Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. இப்போ தேங்காய் அரைச்சி சூப்பரான ஒரு நண்டு கறி எப்படி செய்கிறது பார்க்கலாம். நண்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான நண்டு மார்க்கெட்டில் கிடச்சிது. ஒன்றரை கிலோ வாங்கிட்டு வந்துருக்கு. அது நல்லா க்ளீன் பண்ணி கழுவி மஞ்சள் பொடி உப்பு பொடியெலாம் போட்டு நல்லா கழுவி வச்சுக்கிறேன். இதுக்கு ஒரு மசாலா தயாரிக்கணும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஒரு கை நிறைய கை நிறைய சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பூண்டு ஒரு நாலஞ்சு பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ரெண்டு பச்சை மிளகு, தக்காளி பெரிய தக்காளி இருந்தால் ஒன்றே ஒன்று போதும். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு மசாலா தயாரிக்கணும். பாருங்கள், ஜீரகம் ஒரு ஸ்பூன், குருமிளகு ஒரு ஸ்பூன், ஒரு பச்சை மிளகு. அந்த கட் பண்ணிக்கிற வெங்காயத்தில் கொஞ்சம் எடுத்து அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்திட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் சோம்பு பொடி, கொஞ்சம் கருவேப்பிலையும் வாசத்துக்கு கருவேப்பிலை போட்டுட்டு பின்ன கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காவும் ஒரு நாலஞ்சு கேஷ்யூஸும் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் மண் பாத்திரத்தில் எடுத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா இருக்கும் இதுக்கு. தேங்காய் எண்ணெய் நல்லா எண்ணெய் சூடான பிறகு வாசத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் பொரிஞ்ச பின்ன கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை அது கூட சேர்த்திட்டு நல்லா வதக்க. எல்லாம் ஒன்றா போட்டு வதக்காமல் ஒன்று ஒன்றா போட்டு வதக்குங்க, நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் மாறினோடனே பூண்டு கட் பண்ணி வச்சுக்கிற பூண்டை இது கூட நீங்கள் சேர்த்திக்குங்க. சேர்த்திட்டு அதையும் நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயத்தை இப்போ நம்ம சேர்த்தலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கலாம். வதக்கிக்குங்க. சின்ன தீயில வச்சு, இந்த மண் சட்டி நல்லா சூடு இருக்கும், சின்ன தீயில வச்சு நல்லா பொறுமையாக அதை வதக்கிக்குங்க. அதுக்கு பின்ன ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம முதலே பூண்டு நம்ம சேர்த்திருக்கிறோம், அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் போதும். இப்போ ஒரு வழியாக இப்போ வதங்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா பொடி இது கூட நம்ம சேர்த்திட்டு அதையும் நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம பொடி வகைகளை சேர்த்திக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மல்லிப்பொடி அது கூட சேர்த்தலாம். சேர்த்து அதையும் லேசாக வதக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கிற தக்காளி, பெரிய தக்காளினாக்கா ஒரு தக்காளி போதும், சின்ன தக்காளினாக்கா ரெண்டு தக்காளி கட் பண்ணி இது கூட சேர்த்திட்டு அதே நல்லா வதக்குங்க. நல்லா மசியணும் அது தக்காளியெல்லாம் ஒரு கிரேவியோட கன்சிஸ்டன்சியில் வரணும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லேசாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணால் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கும். தக்காளிலாம் நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணாக்கா அதெல்லாம் மசியும். நல்லா பச்சை மணமெல்லாம் போகிற மட்டும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மூடி போட்டு வேக விடுங்க. அது ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வெந்து கிடைக்கும். தண்ணிலாம் கொஞ்சம் வற்றி கிடைக்கும் உங்களுக்கு. இவ்வளோ வற்றினாலே போதும். நம்ம தண்ணி இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம் இந்த நண்டெல்லாம் போடுற சமயத்தில். இந்த சமயத்தில் நீங்கள் நண்டு நல்லா கழுவி வச்சுருக்க நண்டை இது கூட நீங்கள் சேர்த்திக்குங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்குங்க. அதை நண்டுலே நிறைய தண்ணி வரும். நல்லா கிண்டி விட்டுட்டு நண்டு கொஞ்சம் வேகிறதுக்கு இனி ஒரு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. பத்து நிமிஷம் இல்லாட்டி பத்து நிமிஷத்துக்கு போதும், நண்டு நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இப்போ மூடி வச்சு நமக்கு வேக விடலாம். நம்ம அரை கப்பு தண்ணி தான் ஊற்றணும். நிறைய தண்ணி மேலே வந்திருக்குது. அந்த தண்ணி வத்துற மட்டும் கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. தண்ணி ஃபுல்லாக வற்றணும். இந்த சமயத்தில் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி அதை சேர்த்திக்கு சேர்த்திட்டு நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். தண்ணி பூரா வற்றட்டும். திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி பூரா அநேகமாக வற்றியாச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் கேஷ்யூநட்டு பேஸ்ட்டு இது கூட சேர்த்திட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகிற மாதிரி மூடி போட்டு மூடி வைங்க. தண்ணி ஃபுல்லாக வற்றும், நம்ம கிரேவி ரூபத்தில் வரும். இந்த சமயத்தில் காரம் உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு காரம் இன்னும் வேணும்னு சொன்னால் மேலே பெப்பர் பொடி, மிளகு பொடி வேண்டாம், பெப்பர் பொடி ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி தம்மில் இப்போ தண்ணி ஃபுல்லாக வத்துற மாதிரி கொஞ்சம் லேசாக சின்ன தீயில் மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கட்டும். நம்மளோட சூப்பரான கறி ரெடியாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.